மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் நான்கு கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.
சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் தலைவர்.
வணக்கம்.
அப்புறம் ம் இன்னைக்கு என்ன அப்டேட் இருக்கு?
சொல்லுங்க. ம். சென்னை மோசடியில ஒரு அப்டேட் ஒன்று இருக்கு.
ம்
நம்ம இந்த மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிதி அதனுடைய மோசடி நம்ம தேவநாதன் சொன்னா தெரியும்.
ஆமாம், வின் டிவியோட owner owner.
win TV owner Devanathan Yadav.
ம் ம் ம்
இப்போ அது வந்து அதுல நூத்தி நாற்பத்தஞ்சு முதலீட்டாளர்கள் இருபத்தி நாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அதுல மோசடி நடந்ததா வந்து ஒரு ஏழு பேரை வந்து சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வந்து ஏற்கனவே அரெஸ்ட் செய்திருக்கிறாங்க.
ம்
தேவநாதன், குணசீலன், சாலமன், மோகன்தாஸ், மகிமைநாதன், தேவசேனாதிபதி, சுதீர் சங்கர் அப்படிங்கிற ஏழு பேர் மேல வழக்கு இருக்கு, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்
இந்த நிலைமையில நிறுவனத்தினுடைய முதலீட்டாளர்கள் நல சங்கத்தினுடைய தலைவர் எம் சதீஷ்குமார் முதலீட்டாளர் தரப்புல ஒரு கேஸ் ஒன்று வந்து ஹைகோர்ட்ல போடுறாங்க.
ம்
நீதிபதி வேல்முருகன் முன்னிலையில விசாரணைக்கு வருது.
ம்
அவர் இப்ப என்ன உத்தரவு போட்டிருக்கிறாருன்னா, தேவநாதன், குணசீலன், மகிமைநாதன் இந்த மூணு பேருனுடைய சொத்துக்களை வந்து முடக்கணும்னு சொல்லி வந்து உத்தரவு போட்டிருக்காரு.
ம்
அதாவது இதுல இருந்து மோசடி செய்த பணத்திலிருந்து தான் இவர்கள் சொத்து சேர்த்திருக்கிறாங்க.
கரெக்டு தான். ம் இதெல்லாம் பண்ணிருக்காங்க. ஆமாம்மா, லாவிஷா செலவு பண்ணி தேர்தலுக்குலாம் எவ்வளோ செலவு பண்ணாரு அவர் வந்து ராமநாதபுரம் நினைக்கிறேன் அவரு.
ம் ம் பாஜக ஆதரவு வேட்பாளரா வந்து களத்துல இறங்கினவரு.
ஆ ஐயோ, அவ்வளோ பணத்தை செலவு பண்ணாங்க. இது பொது பணத்தை எடுத்து செலவு பண்றாங்க பாருங்க. அவங்க அவங்க சம்பாதிச்ச பணம் இருந்தால் கூட பரவாயில்ல, பொது பணத்துல அவங்க அவங்கள வந்து ஒரு பொறுப்பாளராக இருக்கிற ஒரு இடத்துல இருந்து பணத்தை விசாரணை என்ன சொல்றாங்க, என்ன என்ன முடக்கிருக்கீங்கன்னு கேட்பாங்க அவங்க.
கண்டிப்பா. ம் விசாரணைக்கு அரசு தரப்புல வந்து வரணும்னு சொல்லி, ஆமா, இது வந்து ஒரு வழக்கு இருக்கு.
சரி பார்ப்போம். சரி சரிங்க சரிங்க.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.